இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய இந்த நாளுக்குள் நானும் நீங்களும் காலடி பதிப்போம். திருப்பாடல் இவ்வாறு ஆண்டவரிடம் வேண்டும்படி எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில் மொழி தாரும். ஆண்டவரே, உமது பேரன்பினால் எனக்கு பதில் மொழி தாரும். ஆண்டவருடைய பேரன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது என்று தூய பவுல் அடிகளார் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றார். இதே வேளையிலே கிளரிஷியன் சபையை ஸ்தாபகம் செய்த தூய அந்தோனி மரிய கிளாரட்டுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவனுடைய அன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது, கிறிஸ்துவனுடைய பேரன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது என்ற அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மைற்கல்லாக இருந்தது. இதே போன்றுதான் இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, நாங்களும் இறை அன்பினால் உந்தப்பட்டவர்களாக இருக்கின்றோம், இறை அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அந்த இறை அன்பின் மூலமாக நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவரை ஒருவர் பராமரிக்கவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவர் மீது ஒருவர் அக்கறையாக இருக்கவும், ஒருவர் மீது ஒருவர் பரிவு கொள்ளவும், ஒருவர் மீது ஒருவர் இரக்கம் காட்டவும் நாங்கள் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதே வழியிலே ஆண்டவருடைய பேரன்பினால் நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றோம். இறைவனே எங்களை தன்னுடைய பேரன்பால் ஆட்கொள்ளுகின்றார் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய குடும்பங்களிலும் சரி, எங்களுடைய சமூகங்களிலும் சரி, நாங்கள் செல்லுகின்ற இடங்களிலும் சரி, நாங்கள் வாழுகின்ற சுற்றுப்புறங்களிலும் சரி, நாங்கள் செய்கின்ற வேலைத்தலங்களிலும் சரி, கிறிஸ்துவனுடைய அன்பு என்னை எவ்வாறு ஆட்கொள்ளுகின்றது என்பதை என்னுடைய அன்பின் மூலமாக வெளிப்படுத்தும் அன்பின் பணியாளர்களாக, அன்பின் திருக்கூட்டமாக, இறை அன்பின் சாட்சிகளாக, இறை அன்பை எடுத்துச் செல்லும், எடுத்து கொடுக்கும் அன்பின் பணியாளர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். கிறிஸ்துவனுடைய பேரன்பு எப்பொழுதும் எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அந்த கிறிஸ்துவனுடைய பேரன்பிலே நானும் நீங்களும் நிலைத்து நிற்க வேண்டும். அந்த நிலைத்து நிற்கக்கூடிய அந்த பேரன்பின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையாக, இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையாக, அயலவர்களையும் என்னோடு வாழ்பவர்களையும் ஒன்று சேர்த்து இறைவனுடைய பாதையிலே பயணிக்கும், நல்ல வழியை காட்டுகின்ற, நல்ல தேர்வை கொடுக்கின்ற, நல்ல பழக்க வழக்கங்களை பழக்கி நல்ல ஒரு நிலையிலே மக்களை கொண்டு செல்லுகின்ற அன்பின் பணியாளர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் உருவெடுக்க வேண்டும், இறைவனுடைய பிள்ளைகளாக.
இறைவனுடைய சாட்சிகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் ஒவ்வொரு உள்ளங்களுக்கு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து, நான் இறைவனுடைய பிள்ளை, இறைவனுடைய அன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது என்று மற்றவர்கள் பார்த்து சொல்லும் அளவிற்கு என்னுடைய இறைவனோடு சேர்ந்து பயணிக்கின்ற வாழ்க்கை அமைய வேண்டும். இந்த உயரிய எண்ணங்களோடு இன்றைய இந்த நாளுக்குள் நானும் நீங்களும் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறை அன்பின் சாட்சிகளாக, இறை அன்பின் மைந்தர்களாக நாங்கள் வாழ அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.